Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது தேங்காய் இல் போடாத மாதிரியே தெரியாதுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு இப்போ தேங்காய் சட்னி சாப்பிடணும் போல் இருந்தால் இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாம். வாங்க அந்த தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு வெங்காயத்தை நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இதோட நாலு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட நம்ம வந்து பொட்டுக்கடலையை வந்து ஒரு இரநூறு கிராம் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு உடச்சக்கடலை இரநூறு கிராம் சேர்க்குறாங்க. நம்ம வந்து தேங்காய் சேர்க்க போகிறதில்ல, அந்த உடச்சக்கடலை தான் நமக்கு டேஸ்ட்டு. இப்போ நல்லா ஆறின உடனே நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிப்பு கண்டில் கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னி ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.